Hello, I'm Saira Zaidi. I work for the Carter Center, which is an organization based in Atlanta, Georgia. The Carter Center was founded by former President Jimmy Carter and his wife, Rosalynn Carter, with the mission of advancing health and peace globally. We're very honored to be working in Sri Lanka alongside CAFE and our colleagues, Manjula, as well as Dr. Rasmin, to support digital safety and hygiene for women in elections and politics in Sri Lanka. And just very happy to be here and to work with you all on this important issue, especially on International Women's Day. Thank you.
ஊடகவியலாளர் மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளருக்கும் கெஃபே அமைப்பு சார்பாக வணக்கங்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மனாஸ் மக்கீன், கெஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர். கெஃபே அமைப்பு கடந்த பல வருட காலங்களாக உள்ளூராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பிரதிநிதித்துவங்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை நடாத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இனங்கண்ட ஒரு மிக முக்கியமான பகுதிதான் இணைய வழி ரீதியாக பெண்கள் பல ரீதியிலும் துன்புறுத்தப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பெண்கள் அரசியல் வருவதை தடுப்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை வெவ்வேறான பிரிவினர் மூலமாக இந்த சமூக ஊடகங்களின் ஊடாக செயற்படுத்தப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட கெஃபே அமைப்புக்கு ஒரு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. வடமாகாணத்திலே சில ஃபேஸ்புக் அக்கௌண்ட்கள், அதாவது ஃபேக் அக்கௌண்ட்கள் மூலமாக இந்த அரசியலிலே முன்னுக்கு வருகை தரக்கூடிய பெண்களை ஓரங்கட்டுவதற்குரிய நடவடிக்கைக்காக அவர்களை துன்புறுத்தி அதே போல இழிவுபடுத்தி பல்வேறு பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை இந்த முகப்புத்தகத்தினூடாக எடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதன் காரணத்தினால் தான் இன்றைய தினம் நாங்கள் சர்வதேச மகளிர் தினத்தை இந்த யாழ் மண்ணிலே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றத்தின் உறுப்பினர்களுடன் இணைந்து கொண்டாடுகின்றோம். அதன் ஒரு அங்கமாக இந்த எதிர்காலத்திலே அரசியலில் இந்த பெண்கள் என்றாலும் சரி ஆண்கள் என்றாலும் சரி ஈடுபடுவதாக இருந்தால் சமூக ஊடக பயன்பாடு தொடர்பான சரியான தெளிவில்லாமல் பயணிக்க முடியாது. பிரச்சார நடவடிக்கைகளுக்கும் இந்த சமூக ஊடகங்கள் பல்வேறு பங்களிப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே இந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் இந்த டிஜிட்டல் துறையினை அணுகுவதற்குரிய நடவடிக்கைகளை இந்த பயிற்றுவிப்பினூடாக நாங்கள் 3 நாள் செயற்திட்டத்தினூடாக நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அதே போல ஒரு மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்பு மனுக்கள் ஒவ்வொரு கட்சியின் மூலமாகவும் தயார்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த தயார்படுத்தப்படுகின்ற சமயத்திலே ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிலும் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க தலைவர்களிடம், செயலாளர்களிடம் கெஃபே அமைப்பு அன்பாக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், உங்களது கட்சியிலே பெண்களுக்கு சரியான முறையில் போட்டியிடுவதற்குரிய சந்தர்ப்பங்களை வழங்குங்கள். கடந்த காலங்களை போன்று உங்களது கட்சி பலவீனமான தொகுதியில் அவர்கள் தோல்வியுற்றாலும் பரவாயில்லை என்று பலவீனமான தொகுதிகளுக்கு பெண்களை போடாமல் வட்டாரங்களில் பெண்கள் தேர்தலில் போட்டியிட முற்பட வருகின்ற போது அந்த வட்டாரங்களை கொடுங்கள். அதனூடாக உள்ளக ஜனநாயகத்தை உங்களது கட்சியின் ஊடாக நிலைநிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று கெஃபே அமைப்பு கேட்டுக்கொள்கின்றது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான், நல்லவர்களுக்கு உங்களது கட்சியிலே வேட்பு மனுக்கள் தயார்படுத்தப்படுகின்ற போது உங்களது கட்சியிலே கடந்த காலங்களில் இணைந்து செயற்பட்ட நல்லவர்களுக்கு மாத்திரம் வேட்பு மனுக்களை சந்தர்ப்பம் வழங்குங்கள். அவ்வாறு இல்லாமல் கடந்த காலங்களிலே ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள், அதே போன்று லஞ்ச ஊழல்களுடன் தொடர்புபடக்கூடியவர்கள், குறிப்பாக பெண் துஷ்பிரயோகம், சிறுவர் துஷ்பிரயோகங்களுடன் தொடர்புபடக்கூடியவர்களுக்கு வேட்பு மனுக்களிலே இடங்களை ஒதுக்காதீர்கள் என்பதனை நாங்கள் அன்பாகவும் பண்பாகவும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிடமும் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து வர இருக்கின்ற உள்ளூர் ஆட்சி தேர்தலிலே பெண்களுடைய பிரதிநிதித்துவம் உண்மையிலே 25% இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அரசினுடைய கட்டுப்பாடுகளை தாண்டியும் உண்மையிலே 52% பெண்கள் எங்களுடைய நாட்டில் வாழ்கின்றார்கள். ஆனாலும் பெண்களுக்கு வாக்களிக்கும் போது அவர்கள் அந்த தவறை விடுகின்றார்கள். உண்மையிலே அந்த பெண்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் உண்மையிலே பெண்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த பிரதிநிதித்துவத்தை ஒவ்வொரு சபைகளிலும் வட்டார ரீதியாக அவர்கள் வெல்லக்கூடிய அளவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சொல்லி போடுவோம்.